மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லோருடைய one of the favourite actress Sujitha Dhanush ma'am. இவங்க வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் 1ல வந்து தனமணியா ஆக்ட் பண்ணாங்க. அதுவுமே நியர்லி 5 இயர்ஸாக த்ரூ அவுட் the சீரியலில் அவங்களுடைய ஜேர்னியை வந்து கண்டினியூ பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கேரக்டர் எல்லார் மனசுலையுமே ஸ்ட்ராங்காக நின்றுடுச்சு. அதுக்கு முன்னாடியும் பல சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, பல மூவிஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா லாங்குவேஜஸ்லுமே ஆல்மோஸ்ட் தெலுங்கு, மலையாளம், கன்னடான்னு சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜஸ்லுமே சீரியல் பண்ணியிருக்காங்க. பட் பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு அப்புறம் தமிழில் COMEBACK வரும் அப்படின்னு நம்மளுமே எதிர்பார்த்தோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவியோடைய கௌரி சீரியலில் அம்மன் கேரக்டராக வந்து ஒரு கெஸ்ட் ரோல் மாதிரி வருவாங்க. அப்பப்போ அந்த சீரியலில் வந்து அவங்க என்ட்ரியுமே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கரண்டாக ஜீ தமிழுடைய சமையல் எக்ஸ்பிரஸ் ஷோவில் ஒன் ஆஃப் the ஜட்ஜாக வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து தமிழில் சீரியல் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய நியூ சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மலையாளம்ல வர இருக்கு. எஸ், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் மலையாளம்ல, அதுவுமே மழைவில் மனோரமா அப்படின்ற சேனல்ல அவங்களுடைய நியூ சீரியல் வந்துட்டு வர இருக்கு. அதுக்கான ப்ரோமோவுமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. அர்ச்சனா சேச்சி LLB. So அதில் அர்ச்சனா சேச்சின்னு இருக்கு இல்லையா சீரியலுடைய டைட்டிலில், அந்த டைட்டிலர் ரோலில் தான் நம்ம சுஜிதா மேம் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. அதுக்கான ப்ரோமோவுமே வந்து பார்த்தீங்கன்னா நியர்லி ஒரு 3 பிரதர்ஸ் 1 சிஸ்டர் போல அவங்களுக்கு அந்த அளவுக்கு லாங்குவேஜ் புரியலன்ற காரணத்தினால எக்ஸாக்டாக அந்த கண்டென்ட்ல என்ன இருக்குன்னு தெரியல. பட் அந்த சீரியலில் மெயின் லீடாக ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி 2013 இந்திரா அப்படின்ற சீரியலில் மழைவில் மனோரமா சேனலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நியர்லி 12 இயர்ஸ்க்கு அப்புறம் சேம் சேனலில் COMEBACK கொடுக்க இருக்காங்க. சூன் அவங்க தமிழ்லையும் COMEBACK கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே விஷ் பண்ணிக்கலாம். Because already Pandian stores பண்ணும்போதே அவங்க வந்து தெலுங்குல வதினமா பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஸ்டோர்ஸ் பண்ணிட்டு கீதாஞ்சலி வேற லாங்குவேஜ்ல பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி சூன் தமிழில் COMEBACK கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுவோம். அண்ட் இந்த சீரியல் ஒரு பெரிய சக்ஸஸ் ஆக நம்ம சார்பாக விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.